திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 2026ஆம் ஆண்டிலே வேலை வாய்ப்புகள் தொடர்ந்து பாதிக்கப்படும். மக்களுடைய வேலை வாய்ப்பின்மை என்கிற பிரச்சனை இதுவரை இல்லாத அளவு அதிகரிக்கும் என்று சொல்லி தொடர்ந்து பலவிதமான எச்சரிக்கை செய்திகள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் AI என்று சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் காரணமாக தொடர்ந்து வேலை இழப்பு அதிகரிக்கும் என்று ஒரு செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இது நிமித்தமாக ஜனங்கள் பாதிக்கப்படாதிருக்க நாம் ஜெபிக்க போகிறோம். இப்பொழுதும் இதை குறித்து நான் செய்தி ஒன்றை வாசிக்க விரும்புகிறேன். செயற்கை நுண்ணறிவின் பிரதமராக அறியப்படும் கணினி விஞ்ஞானி ஜெஃப்ரி ஹிண்டன் 2026ஆம் ஆண்டு வேலைவாய்ப்பு இல்லாத வருடமாக உருவெடுக்கும் என எச்சரித்துள்ளார். அதாவது 2026ஆம் ஆண்டு உலகம் முழுக்க பலரின் வேலை போகும், புதிதாக வேலைகள் கிடைக்காது என்று அவர் எச்சரித்துள்ளார். அதிவேகமாக வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு சிக்கலான அறிவாற்றல் சார்ந்த பணிகளை தானியங்கு முறையில் செய்வதால் பல வேலைகளை எதிர்பார்ப்பதை விட விரைவாகவே நீக்கப்படலாம் என குறிப்பிட்டுள்ளார். 2026க்குள் பல வேலைகள் பாதிக்கப்படும். செயற்கை நுண்ணறிவு இன்னும் சிறப்பாக செயல்படுவதை காண்போம். அது இப்போதே மிக சிறப்பாக உள்ளது என்று ஹிண்டன் குறிப்பிட்டார். ஏற்கனவே பல பணிகள் நீக்கப்பட்ட நிலையில் தற்போது அறிவுசார் பணிகளும் இதன் தாக்கத்திற்கு உள்ளாகும் என அவர் எச்சரித்தார். 2026 பணி நீக்கம். ஒவ்வொரு 7 மாதங்களுக்கும் மேம்படும் செயற்கை நுண்ணறிவு பலரின் பணியை எடுத்துக்கொள்ளும். AIகள் நீண்ட பெரிய பணிகளை சில மணி நேரங்களில் முடித்து நிறுவன உற்பத்தி திறனை உயர்த்துகிறது. இன்னும் சில ஆண்டுகளில் பல மாதங்கள் நீடிக்கும் மென்பொருள் பொறியியல் திட்டங்களை AI சில மணி நேரங்களில் செய்ய முடியும். அப்போது மிக குறைவான நபர்களை தேவைப்படுவார்கள். அதனால் பலருக்கும் பணிகள் காலியாகும். நிறுவனங்கள் குறைவான பணியாளர்களையே நியமித்து தானியங்கு மயமாக்கல் மற்றும் ஆட்குறைப்பை நாடுகின்றன என்று அவர் எச்சரித்துள்ளார். முக்கியமாக அமெரிக்காவில் பணிபுரியும் பெரும்பாலான வல்லுநர்கள் செயற்கை நுண்ணறிவு தங்கள் வேலையை 3 ஆண்டுகளில் பறித்துவிடும் என கூறுகிறார்கள். 74% பேருக்கு அடுத்த 3 வருடங்களில் வேலை போக வாய்ப்பு உள்ளதாக ஆய்வு அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. ஆகவே இதனால் ஜனங்கள் பாதிக்கப்படாதிருக்க அரசாங்கம் கூடுதல் பலவிதமான திட்டங்களை செயல்படுத்தி ஞானமாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படுகிற ஏஐ தொழில்நுட்பத்தின் காரணமாக மக்கள் தொடர்ந்து இந்த 2026 இதுவரை இல்லாத அளவு வேலை இழப்பினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தேசத்திலும் இந்த வேலை இழப்பு நிமித்தமாக இளைஞர்கள் குறிப்பாக பாதிக்கப்படுவதை எண்ணி ஆண்டவரை இப்படிப்பட்ட சூழலுக்குள் தள்ளப்பட்டு யாரும் ஆண்டவரை மனமுடைந்து ஆண்டவரே எந்த விதத்திலும் அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாதிருக்க அரசாங்கம் ஆண்டவரே கூடுதல் தொழில்நுட்பங்களை கையாண்டு வரும் நாட்களிலே ஆண்டவரே தகப்பனை வேலை வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய திட்டங்களை உண்டு பண்ணி அதன் மூலமாக மக்கள் பலவிதமான சுய தொழில் தொடங்கவும் பல ஆதரவுகளை வழங்கி இதை தடுத்து நிறுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.